அவங்களுக்கு எதுவும் இருக்காதுல்ல, அவங்களுக்காக தான் இந்த லோக்கல் கம்ப்ளைண்ட் கமிட்டி ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸ்ல இருக்குது. ஸோ எல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து வில்லேஜ் லெவல் கமிட்டியும் இருக்குது. பட் இன்றைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நான் ரீசெண்டாக ராமநாதபுரம் போனேன். அந்த கலெக்டர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கொஞ்சம் கம்பெனிஸ் இருக்குது, ஆனால் எல்லா கம்பெனிலையும் அந்த ஐசிசி கமிட்டி இருக்குது. அதை வந்து சூப்பர்வைஸும் பண்ணுறாங்க நம்ம சமூக நலத்துறை. அது இன்னும் ஃபோர்ஸாக நாங்கள் வந்து இந்த தொடர்ந்து இந்த கல்லூரிகள் வருது. ஆக்சுவலாக எனக்கு வந்து யூனிவர்சிட்டிஸ்லேருந்து நிறைய வந்துச்சு. நானே ரெண்டு மூணு யூனிவர்சிட்டிக்கு நேராக விசாரணை பண்ணி, ஏன்னா அந்த மீடியாவில் போனால் அந்த பிள்ளைங்களுடைய இன்னும் ஃபியூச்சர் பாதிக்கப்படுது, அவங்க பயப்படுறாங்க. அதெல்லாம் நாங்கள் சொல்றது இல்லை, நேரடியாக விசாரணை பண்ணி நடவடிக்கைகள் எடுத்து எடுக்கப்பட்டிருக்கு.
மேம் அதோட தொடர்ச்சி மேம் அதோட தொடர்ச்சி தான் மேம் மேடம் அதோட தொடர்ச்சி தான்.
யூனிவர்சிட்டின்னு சொன்னீங்க, எந்த யூனிவர்சிட்டி மேடம்?
தமிழ்நாடு நடி நடிகர் சங்கத்துல இது போன்ற ஐசிசி இருக்கா? ஏற்கனவே கேரளால இந்த நடிகைகள் மீது பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு. இங்கேயும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கா? அவங்களுக்கான புகார்கள் அளிக்கப்படுதா? அதை நம்ம கண்காணிக்கிறோமா?
அதாவது கேரளாவில் நடந்த ஒன்று எனக்கு முக்கியமான முக்கியமான ஒரு செலிபிரிட்டி ரெண்டு பேர் பேசினாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஒரு ஐசிசி கமிட்டி ஃபார்ம் பண்ணோம்னு சொன்னாங்க. உடனடியாக அதை எப்படி ஃபார்ம் பண்ணணுன்றது அவங்களுக்கு கிடையாது. இப்போ பண்ணணும்னு சொன்னாங்க. அதை வரவேற்கணும் வேண்டிய விஷயம்.
கேரளால தமிழ்நாடு தமிழ்நாடு நடிகர் நடிகர்
நான் சென்னை நம்ம தமிழ்நாட்டில் அவங்க உடனே அங்கே நடந்தவொடனே இப்போ கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட டாக்குமெண்ட்ஸ் எப்படிலாம் உருவாக்கணும், ஃபார்ம் பண்ணணும், அவங்களுக்கு என்னென்ன வேணும், எப்படி யூஸ்வலாக நாங்கள் வந்து அவங்க கமிட்டி ஃபார்ம் பண்ணுறதுக்கு கூட நம்முடைய அரசு தரப்புலேருந்து சமூக நலத்துறையிலேருந்து சோஷியல் டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸரை நாங்கள் டைப் பண்ணி விடுவோம்.
இது இதுதான் மேடம் என்னோட முன்னாடி கேள்வி கடை.
அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் சொல்லியிருக்கோம்.
இவ்வளவு நாள் அதுல ஐசிசி இல்லையா மேம்?
இல்லை, அவங்க கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க.
இதான் இருக்கு,
அவங்க கமிட்டி ஃபார்ம் பண்ணும்போது அந்த கமிட்டியில் பாருங்களேன், திரைத்துறை வந்து நிறைய பேர் இருப்பாங்க.
குழப்பி விட்டுட்டு இருக்காரு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சின்னத்துறையில் இந்த மகளிர் ஆணையம் தலையிட்டு ரெண்டு மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ. அவங்க வந்து நேராக எங்கள் கமிட்டி சாரி கமிஷனுக்கு வந்து கொடுத்துட்டு நம்ம எவிடன்ஸோடு இருக்கும் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே கேரளாவுக்கு பிறகு இந்த ஹேமா கமிட்டி அந்த இது நடந்ததுக்கு பிறகு அவங்களா முன் வந்தாங்க. அந்த செலிபிரிட்டியே முன் வந்து எனக்கு தொடர்பு கொண்டு இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னாங்க. உறுதியாக நாங்கள் கூட நின்று கமிட்டி பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் அந்த கமிட்டி வந்து மீட்டிங் வச்சு எங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. அரசு வந்து அதை கண்காணிக்கும்.
மேம், இவ்வளவு நாள் அந்த கமிட்டியே இல்லாம இருக்கே மேடம், அதுக்கான நடவடிக்கை நம்ம எடுக்க மாட்டோமா?
இவ்வளவு நாள் அந்த கமிட்டி இல்லாம இருந்துச்சா மேம் அங்க?
நாங்க புதுசா பண்ணா வரவேற்கலாமேங்க.
கரெக்ட் தான் மேம். இல்ல நம்ம கண்காணிச்சுட்டு இருக்கோம்னு சொன்னோம் இல்லையா? தொடர்ந்து கண்கா அந்த ஏன் இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம அந்த கமிட்டி இருக்கிறத நம்ம உறுதிப்படுத்துறது இல்லை மேம்? அதான் கேட்குறோம்.
இல்லைங்க, இப்போ இப்போ வந்து இந்த சினிமா துறை வந்து இப்போ இது வந்ததுனால தான் தெரியுது. சினிமா எல்லாமே நம்ம ஒர்க்கிங் பிளேஸ், அந்த act, sexual harassment act working place two thousand thirteen இருக்குது. ஸோ எல்லாமே வேலை செய்யற இடத்துல பார்த்தா எல்லா இடத்துலையும் இருக்கும். நான் எனக்கு முன்னாடி ஒரு நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சேன், அங்கேயும் பார்த்தா இருந்தோம். அதில் நான் வந்து one of the member also. So எல்லா நிறுவனங்களும் இருக்குது. பட் ஆனால் இந்த மாதிரி கலைத்துறை அந்த மாதிரி இடத்துல இல்லை. இது ஒரு ஐ ஓப்பனர். இப்போ கேரளாவில் பண்ணதுனால இப்போ நம்ம மற்ற எல்லா மாநிலங்களும் பண்ணுவாங்கன்னு நம்புவோம்.
இப்போ நம்ம இதை ஒரு முன்னே இதுவாக எக்ஸாம்பிளாக எடுத்துட்டு நம்ம எந்த இதை கான்சன்ட்ரேட் பண்ண போறோம் மேம்? இந்த மாதிரி ஐசிசி இன்னும் பலப்படுத்த வேண்டிய இடங்கள்.
ஏங்க எல்லா ஒர்க்கிங் பிளேஸ்லையும் ஐசிசி இருக்குங்க, எல்லாமே இல்லைங்க.
ம்
அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம். ரெண்டாவது, இப்போ கல்வி நிறுவனங்கள்ல வந்து இருக்கிறதுனால நான் இப்போ தொடர்ந்து வந்து நான் கலெக்டர்கிட்ட பேசினா இருக்கேன். நிறைய.
இந்த மாதிரி மென்டல் ஹராஸ்மெண்ட்டும் அன்பார்லிமெண்ட் வேர்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்க அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரியும் அந்த பிரின்சிபலும் சொல்லிட்டு உடனடியாக நாங்கள் வந்து ஒரு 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 வாரம் கழித்து நாங்கள் சம்மன் அனுப்பினோம். அந்த சம்மனுக்கு அவங்க வரல. நானும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டேன், வரல. இன்றைக்கும் ரெண்டாவது சம்மன் போட்டிருந்தோம், ரெண்டாவது சம்மனுக்கும் வரல. இப்போ அடுத்த க கட்டமாக மூணாவது சம்மன் வந்து நாங்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டியமோ அதை எடுக்க போகிறோம். இன்றைக்கு அந்த பச்சையப்பன் கல்லூரியிலேருந்து ஒரு பெண் பேராசிரியர்கள் ஒரு பத்து பேர் வந்தாங்க. அவங்க எல்லாருமே பொதுவாக சொல்றது வந்து அந்த செக்ரட்டரியுடைய வே ஆஃப் டாக்கிங், மரியாதை குறைவாக பேசுறது, ரொம்ப கிண்டலாக பேசுறது, வேலை செய்ய முடியல. அப்புறம் நம்ம என்ன சொன்னாங்கன்னா, இங்கே அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதாவது nine o'clock to two o'clock வந்து கிளா கிளாஸில் அந்த பிரேக்கே கிடையாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னையும் நேரடியாக அந்த கல்லூ அந்த கல்லூரி வர சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் வெயிட் பண்ணுறது இந்த மூணாவது சம்மனுக்கு அவங்க வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம். வரலன்னா சட்டப்படி என்ன பண்ணணுமோ அந்த நடவடிக்கை நாங்கள்
நீங்க பேசுனீங்களா மேடம்? அவங்கள வர சொல்லி நீங்க முன்னாடி சொல்லியிருந்தீங்க. இப்போ அவங்க வர மறுக்கிறாங்க அப்படின்ற போது அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது நீங்க போறாங்க.
இல்லை, யூஸ்வலாக முதல் சம்மனுக்கு அப்படி பண்ண மாட்டோம். இந்த மூணாவது சம்மனுக்கு நம்ம போலீஸ் கிட்ட சொல்லி அவங்களை ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவோம். அதுதான் இன்னைக்கு டெப்டி கமிஷனர் கிட்ட வந்து நாங்கள் இங்கே ஒரு மெயிலும் அனுப்புகிறோம், ரெஜிஸ்டர் போஸ்ட்டும் அனுப்பிச்சு வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் செக்ரட்டரியும் பிரின்சிபலையும் வர சொல்லியிருக்கோம். வருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு ஆணையம் வந்து ஒரு சம்மன் கொடுக்கும்போது இது குவாசி ஜுடிஷியல், அதுக்கு மதித்து அவங்க படித்தவங்க மதித்து வந்திருக்கணும். ஏன்னா அந்த அம்மா வந்து இப்போ சஸ்பெண்ட் வேறு பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்க பேட்டி கூட அவங்க வந்து பேட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கோட் ஆஃப் கான்டாக்ட் சொல்லிட்டு அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து அவங்க ஆசிரியர்கள் எல்லாமே ரொம்ப மன வருத்தத்தோட தான் சொன்னாங்க. அதனால உரிய நடவடிக்கை கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். தொடர்ந்து பார்த்தா நீங்கள் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் வந்து மீடியாவில் சரியாக வரமாட்ட சில செய்திகள். மகளிர் ஆணையம் நாங்கள் பொறுப்பேற்றதுலேருந்து தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்கள் முன் கொண்டு வரோம், நிறைய விழிப்புணர்வுகளை கொண்டு செல்றோம் நாங்கள்.
இந்த பச்சையப்பன் கல்லூரி இது மட்டுமா இல்ல இந்த அந்த குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயே இந்த பிரச்சனைகள் இருக்கா? அவங்க ஒரு நாலஞ்சு காலேஜ் கல்லூரிகள் இருக்கு.
ஈவன் செக்ரட்டரி இல்லை, கண்டிப்பாக ஒரு செக்ரட்டரி தான் இருப்பாங்க எல்லா கல்லூரி, செல்லம்மா கல்லூரி, காஞ்சிபுரம் கல்லூரி எல்லாம். ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து இவர் மேலே அதுதான் ரொம்ப மென்டலாக அரெஸ்ட் பண்ணுறாங்க. நாங்கள் வேலைக்கு போக சொல்ல, பெண்கள் வந்து வேலைக்கு வரும்போது வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க வேலைக்கு, அங்கேயே நிம்மதி இல்லைன்னா வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் இருந்தால் அது ரொம்ப கஷ்டம் தான்.
அண்மை காலங்களில் தொடர்ந்து இப்போ இந்த கல்வி நிலையங்களில் வரக்கூடிய இந்த பாலியல் குற்றச்சாட்டுலாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ அது சம்பந்தமா நிறைய புகார்கள், இப்போ பெண் பிள்ளைகள்லாம் பாதிக்கப்படுறாங்க ஊர் புறங்கள்ல. இது சம்பந்தமா மாநில மகளிர் ஆணையம் வந்து ஏதாவது சுமோட்டோவா நீங்க ஏதாவது பண்றீங்க?
ஆக்சுவலாங்க இது வரைக்கும் நான் ஒரு முப்பது மாவட்டங்களுக்கு நான் வந்து போயிருக்கேன். போகும்போதெல்லாம் குறிப்பாக மாணவிகள் இருக்கக்கூடிய கல்லூரியில் நான் வந்து ஒரு விழிப்புணர்வு கிளாஸ் எடுப்போம். முப்பதாயிரம் மாணவிகள் நாங்கள் பார்த்துருக்கோம். அங்கே போகும்போதே இந்த மாதிரி பாலியல் துன்ப துன்புறுத்தல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய கல்லூரிகளில் வந்து கிரீவன்ஸ் கமிட்டி கூட இருக்காது. ஸோ வந்து நாங்கள் வந்து அந்த கமிட்டிக்கு வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்டும் மகளிர் ஆணையத்தின் மூலமாக ஒரு போஸ்டர் பண்ணி எல்லா கல்லூரிகளுக்கும் நாங்கள் அமைச்சிருக்கோம். அதாவது ஐசிசி கமிட்டி என்பதை ஃபார்ம் பண்ணணும்ட்டு இந்த உள்ளக புகார் கமிட்டி இருக்கணும். ஏன்னா அந்த உள்ளக புகார் கமிட்டியில அங்கே இருக்க மெம்பர்ஸும் நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க, ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸு, ஒரு என்ஜிஓவும் போடலாம்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து ஒரு ஆண்டு காலமாக ஹையர் எஜுகேஷனுக்கு இதை பற்றி, ஏன்னா நிறைய விழிப்புணர்வு இருக்கிறனால தான் இன்னைக்கு பெண்கள் வந்து தைரியமாக வந்து ரிப்போர்ட் செய்கிறாங்க. சமீபத்தில் வால்பாறையில் உங்களுக்கு தெரியும், அந்த பெண்கள் வந்து அந்த கல்லூரி மாணவிகள் மகளிர் ஆணையத்துக்கு தான் முதல் முதல் இந்த பெட்டிஷனை அவங்க பேர் போடாமல் மாணவிகள் என்று தான் அனுப்பிச்சாங்க. இருந்தாலும் அதை வந்து நாங்கள் வந்து அதை உடனடியாக வந்து சமூக நலத்துறைக்கு நாங்கள் வந்து அனுப்பிச்சு விசாரிக்க சொன்னோம். முப்பதாம் தேதி அன்றைக்கு விசாரிச்சு அவங்க மேலே, அவங்க சொன்னது ஒரு ஆள் மேலே, கடைசியில் அங்கே போயிட்டு அந்த ஐந்து வகுப்புல உட்கார வச்சு அந்த பெண்களை விசாரிக்கும் போது நாலு பேர் அந்த குற்றங்களை செஞ்சிருக்காங்க, பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே வந்து கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ என்னென்ன அவேர்னஸ்னால இப்போ நிறைய பேர் வந்து ரிப்போர்ட் பண்றாங்க.
பேராசிரியர்கள் தரப்புல ஏதாவது ஆதாரமா ஏதாவது கொடுத்துருக்காங்க? வாய்மொழி புகார், எழுத்துப்பூர்வ புகாரை தவிர ஆதாரம் ஏதாவது கொடுத்துருக்காங்க?
இல்ல, இந்த செக்ரட்டரியை பத்தி அவங்க அசோசியேஷன் வந்தாங்க. இந்த செக்ரட்டரியை பத்தி நிறைய புகார் கொடுத்தது எனக்கு ஒரு ஒரு ஃபைல போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து மென்டல் டார்ச்சர் இந்த மாதிரி கொடுக்குறாங்க, ஆமா, அது அந்த ஃபைல் ஒன்று இருக்குது, அதுவும் கொடுத்துருக்காங்க.
ரிட்டனா கொடுத்துருக்காங்க.
பட் அவங்களால எதுவும் வீடியோலாம் எடுக்க முடியாத, ஒரு ஆசிரியர் பேராசிரியர் பேசும்போது வீடியோ எடுக்க முடியாது. பட் ஒரு ஆள் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே அந்த அவர் அன்பார்லிமெண்ட் வேர்ட் பேசுறாரு, அந்த மாதிரி காது கொடுத்து கேட்க மாட்டேன்றாங்க எதுனாலும் சொல்றது.
இன்னும் உள்ளேயே போகலடா, உள்ள போனவங்க அவ்வளவுதான்.
மேடம், அவங்க வந்து ஒரு தற்காலிக ஆட்கள். அவங்களுக்கு வந்து ஒரு எலெக்ஷன் வேணும், அந்த மாதிரி கேட்குறாங்க. அதை பற்றி
இல்ல, அது வந்து நான் தலையிட மாட்டேன். அது மகளிர் ஆணையம் வந்து தலையிடாது.
எதனால தான் இந்த மாதிரி நடக்குது?
மேம் எல்லா பதிவு
முறைப்படி எதுவுமே நடக்கல.
ஆக்சுவலா அவங்க சொல்றது வந்து அந்த செக்ரட்டரிக்கு ஏப்ரலோட டைம் ஓவரு, அது மேல இருக்காரு அது அப்படின்னாங்க. நான் சொன்னேன் அது வந்து கோர்ட்ல போய் பார்க்க வேண்டிய விஷயங்கள். இவங்களை துன்புறுத்துறாருல மென்டலி, அதை வந்து அந்த மகளிர் ஆணையம் கண்டிப்பாக வன்மையா கண்டிக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு எவிடன்ஸ் இல்லை, எங்களுக்கு விட்னஸ் வந்து இருந்துச்சுனாவே போதும். அந்த விட்னஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. பட் அவங்க பேரை வெளியில சொல்ல வேண்டாம், ஏன்னா அவங்கள வந்து உடனடியாக வந்து வேலையிலேருந்து எடுத்துருவாங்க. இந்த இந்த அம்மாவையே இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
பதிவு செய்யப்பட்ட அமைப்புகள் நிறுவனங்கள்ல வந்து இந்த பாலியல் புகார்கள் தொடர் பாலியல் குற்றங்கள் சம்பந்தமா விசாரிப்பதற்கு ஒரு ஐசிசி போடணுன்றது ரூல்ஸ் அதை மேம் இருக்கு.
ஆமா,
அதை நம்ம கண்காணிக்கிறது நமக்கு அதிகாரம் இருக்கா மேம்?
நாம கண்காணிக்கிறோமே. ஆக்சுவலா சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த I C C committee report every month அனுப்பணும், அது வந்து கொண்டு தான் இருக்கிறது.
அந்தந்த நிறுவனம் அந்தந்த அமைப்புகள் அனுப்பணும். கரெக்டா மேம்?
ஆமா, இல்ல அங்க வந்து அந்த கம்பெனிஸ் இப்ப பாத்தீங்கன்னா திருப்பூர், ஈரோடு
ஓகே. சங்கங்களுக்கு இது பொருந்துமா மேடம்? அமைப்புகள் சங்க அதான் கேட்கிறேன், என்ஜிஓஸ் அமைப்புகள்.
வேலை செய்யற இடத்துல ஒர்க்கிங் பிளேஸ் பத்து பெண்களுக்கு மேல வேலை செஞ்சா அங்க ஒரு உள்ளக புகார் கமிட்டி தேவை.
ஆ அதுதான் மேம். இப்போ அதான் கேட்கலாம் மேம். இப்போ
அது எங்க இருக்கனால தொடர்ந்து பண்ணுவோம்.
இந்த திரைத்துறை பண்ண முடியும், ஒரு ஐசிசி போட முடியுமா?
மேடம் இந்த
அது நீங்க
ஏன் கண்டிப்பா பண்ணலாங்க.
அவங்க தான் ஐடியா கேட்டாங்கன்றாங்க, இதுக்கப்புறம் நீங்க கேளுங்க, நான் போறேன்.
இதுல என்ன இருக்குது, ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண போறீங்க, ஒரு ஹராஸ்மெண்ட் இருந்தா அவங்க வந்து அந்த கமிட்டியில கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க, அது கண்டிப்பா பண்ண முடியும்.
நான்.
மேடம் இந்த பல்கலைக்கழகங்கள்ல கூட அந்த மாதிரி புகார் வந்திருக்கு. ரெண்டு பல்கலைக்கழகம் சொன்னீங்க, எந்த பல்கலைக்கழகம்?
அது சொல்ல மாட்டாங்க.
ஆ இல்லை அந்த மாதிரி தொடர்
நாங்க விமன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து தைரியமா வந்து சொல்லி அவங்க ஐடென்டி தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
இல்லை பல்கலைக்கழகம் தான் கேட்குறோம்.
அதை கூட சொல்லக்கூடாது.
ஆ இல்லை அந்த பல்கலை நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ உங்களுக்கு நிறைய
ஏன்னா ஏங்க ஒரு ஆள் தப்பு பண்றதுனால அந்த பல்கலைக்கழகத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. ஏன்னா நாளைக்கு அந்த யூனிவர்சிட்டிக்கு போறது எல்லாம் போயிடுவாங்க.
இப்போ இந்த இந்த சம்பவத்தில் இந்த ச இந்த சம்பவம் இவங்க வெளியில் வந்ததுக்கு பிறகு நிறைய பேர் வாலண்டியர் இப்போ நிறைய வந்து புகார் கொடுக்குறாங்க, நீங்களே சொல்லியிருந்தீங்க.
நான் உங்க கேட்டதுக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டேன்.
அந்த மாதிரி இதை நீங்கள் எந்த இடத்துல புகார் சொல்லும்போது இன்னும் தைரியமாக நிறைய பேர் வெளில வருவாங்க.
நாங்க வந்து கமிஷன்ல வந்து யார் பேரும் சொல்ல மாட்டோம், எங்க இந்த புகார் வந்து சொல்ல மாட்டோம், மன்னிக்கவும்.
இல்ல, கல்வி நிறுவனம்
இல்லைங்க, இப்ப தைரியம் வந்து சொல்றாங்க, பரவலா இருக்குது, எல்லா இடத்துலயும் இருக்குங்க. வேலை செய்யற எல்லா இடத்துலயும் இருக்கும். அது கல்வி நிறுவனமா இருக்கட்டும், நீங்க வந்து வீட்டுல வேலை செய்யற வீட்டுல வேலை செய்யற பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் இருக்கும்ல, எல்லாமே போயிடும். ஒரு பெண்ணுன்றாலே எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். அது எங்க போய் வந்து சொல்லணுன்றதை தான் நம்ம இப்ப தீவிரமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நன்றி.
Right madam, right madam, thank you, thank you madam.
Thanks thanks. அடுத்தது நன்றி. ஆ.